பீகார் மாநிலத்தில் 75 லட்சம் பெண்களுக்கு தலா 10,000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. தமிழக ஆட்சியாளர்களுக்கு சமூக நீதியும் புரியவில்லை, சாதிவாரி கணக்கெடுப்பின் தேவையும் தெரியவில்லை என anbumani ramadoss சாடல். இளையராஜாவின் இசையை வணிக ரீதியாக பயன்படுத்தி சோனி நிறுவனம் ஈட்டிய வருமானம் எவ்வளவு? சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. சென்னை நுங்கம்பாக்கம் கல்லூரி பாதை ஜெய்சங்கர் சாலை என பெயர் மாற்றம். பெயர் பலகையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பணப்பலன்களை வழங்கக் கோரி திருப்பூரில் ஓய்வு பெற்ற போக்குவரத்து துறை ஊழியர்கள் மொட்டையடித்து போராட்டம். பன்னாட்டு காது கேளாதோர் நாளையொட்டி மதுரையில் விழிப்புணர்வு ஊர்வலம். மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் பங்கேற்பு. உதகையில் நாய்களை வேட்டையாடி வரும் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறை நடவடிக்கை. நவீன கருவிகள் உதவியுடன் கண்காணிப்பு. அருப்புக்கோட்டை அருகே நெடுஞ்சாலையில் திடீரென தீப்பற்றி எரிந்த சரக்குந்து. தீயணைப்புத்துறை நடவடிக்கையால் பெரும் விபத்து தவிர்ப்பு. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட 4 விழுக்காடு கூடுதலாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். ரஷ்யா நடத்தி வரும் போரை நிறுத்தாவிட்டால் ஆபத்தான ஆயுத போட்டி ஏற்படும். ஐநா அவையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி எச்சரிக்கை.